கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கீங்களா? கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை மார்க்கு எழுதிய நற்செய்தி நூல் 13ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நீங்களோ எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்புக் கொடுப்பார்கள், நீங்கள் ஜெப ஆலயங்களில் அடிக்கப்படுவீர்கள், என் நிமித்தம் தேசாதிபதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் சாட்சியாக அவர்களுக்கு முன்பாக நிறுத்தப்படுவீர்கள். சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் முந்தி பிரசங்கிக்கப்பட வேண்டும். அவர்கள் உங்களை கொண்டு போய் ஒப்பு கொடுக்கும் போது நீங்கள் என்ன பேசுவோம் என்று முன்னதாக கவலைப்படாமலும் சிந்தியாமலும் இருங்கள். அந்நாளிகையிலே உங்களுக்கு எது அருள் செய்யப்படுமோ அதையே பேசுங்கள். ஏனெனில் பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியே பேசுகிறவர். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த கடைசி நாட்கள்ல, நம்ம கடைசி நாட்கள்ல தான் இருக்கிறோம் இல்லையா? இதே அதிகாரத்துல சொல்லப்பட்ட 7ஆம் வசனம், யுத்தங்கள், யுத்தங்களின் செய்திகள் கேள்விப்பட்டோமா? யுத்தங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறோமா? டெய்லியும் யுத்தங்கள் பற்றிய செய்திகளை நம்ம டிவியில கேட்டுட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறோம். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், பூமி அதிர்ச்சிகள், பஞ்சங்கள், கலகங்கள் எல்லாம் உண்டாக ஆரம்பிச்சிருச்சு. இவைகள் வேதனைகளுக்கு ஆரம்பம். பாருங்க, எல்லா பயங்கரமான வேதனைகள். ஜப்பான் வேதனையில இருக்கிறது, பூமி அதிர்ச்சி. 100 பூமி அதிர்ச்சிகளுக்கு மேல, 100 முறைக்கு மேலே பூமி குலுங்கி விட்டதாக சொல்லுகிறாங்க. நம்ம டெக்சாஸ்ல எவ்வளோ பிள்ளைகள் மரித்து போய்விட்டாங்க. அமெரிக்காவில் வெள்ளம், இது மாதிரி வெள்ளத்தை பார்த்ததே இல்லைன்னு சொல்றாங்க. சைனாவில் வெள்ளம், அதாவது நமக்கும் நம்ம நாட்டிலையும் வெள்ளத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகளை நம்ம பார்த்தோம். தினமும் துர்மரண செய்திகள், ஒரு ஸ்கூல் வேன் மோதி, ட்ரெயின்ல மோதி அதனால் ஏற்பட்ட மரணங்கள், ஒரே குடும்பத்துல 2 பிள்ளைகள் மரித்து போன காரியங்கள் நிறைய, ரிதன்யா நிறைய கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். உலகம் வாழ தகுதி இல்லாததாக அது மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப வேதனைகளுக்கு இதெல்லாம் என்ன? வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்போ இதே பீரியட்ல தான் என்ன நடக்கும்னா, ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்பு கொடுப்பார்கள், ஜெப ஆலயங்களில் நீங்கள் அடிக்கப்படுவீர்கள், தேசாதிபதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் சாட்சியாக அவர்களுக்கு முன்பாக நிறுத்தப்படுவீர்கள். பவுலை நினைவு கொள்ளணும் நம்ம. பவுலுக்கு என்ன நடந்தது? பவுல் தான் எங்கு வளர்ந்தாரோ அதே ஜெப ஆலயத்திலே அடிக்கப்பட்டார், கட்டப்பட்டார். இல்லையா?
தேசாதிபதிகளிடத்திலே ஒப்பு கொடுக்கப்பட்டார். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்க போகின்ற ஒரு வேளையிலே நாம் வந்திருக்கிறோம். அப்போ இதுல இன்னொரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு, சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் முந்தி பிரசங்கிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடும் என்னோடும் பேசுகிற காரியம் என்னன்னா, நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிற காரியத்திலே எவ்வளவு ஜாக்கிரதை உடையவர்களாக இருக்கிறோம். ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த பாரம் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறதா? சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. ரைட் ரெவரண்ட் பிஷப் ஐயா அசரியா ஐயா அவர்கள் இருந்த காலத்துல பிள்ளைகளுக்கு சிஎஸ்ஐ திருச்சபையிலே கன்ஃபர்மேஷன் கொடுக்கும்போது அவங்க என்ன செய்வாங்களாம், சபையார் எல்லாரையும் எழுந்து நிற்க சொல்லி வலது கரத்தை எடுத்து தலைமையில வைக்க சொல்லுவாங்களாம். வைக்க சொல்லி சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ சொல்ல சொல்லுவாங்களாம். இல்லையா? அப்போ எல்லா காரியங்களும் வேக வேகமா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இதுவும் நடக்கணுமே, சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் முந்தி பிரசங்கிக்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம Tamilnadu எடுத்து சென்னை பட்டணத்துலலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா மொழி பேசுறவங்களும் இங்க இருக்காங்க. இந்தி மொழி பேசுறவங்க, ஒரியா, மராத்தி, குஜராத்தி, சௌராஷ்டிரா, இன்னும் தெலுங்கு, கன்னடம், எல்லா விதமான மொழி பேசுகிற ஜனங்களும் இங்க இருக்கிறாங்க. நம்ம ஒருவேளை அவங்க இடத்துக்கு போய் அங்க மிஷினரியாக போய் அல்லது ஊழியக்காரராக போய் அங்க போய் நம்ம சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது அது ஒரு விதம். அது அப்படிப்பட்ட அழைப்பு பெற்றவர்கள் அங்கு போகணும், செய்யணும். ஆனால் இங்கு சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிற, எல்லா சௌகரியங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் நம்மிடையே இருக்கக்கூடிய சகல ஜாதிகளுக்கும், ஆமென். இங்க சென்னையில எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்குது. அதுல எல்லா விதமான மொழி பேசுகிற மக்களையும் நம்ம அங்க பணியாளர்களாக நாம் பார்க்கிறோம். அப்ப அவங்களுக்கு யார் சுவிசேஷம் சொல்வது? அல்லேலூயா. அதற்குத்தான் உங்க வீட்டுக்கு என் வீட்டுக்கு அருகிலேயே அவங்களை ஆண்டவர் கொண்டு வந்து வச்சிருக்கிறார். நீங்க சொல்லலைன்னா யார் சொல்வா? நான் சொல்லலைன்னா யார் சொல்வா? வசனத்தை வாசிக்கிறேன். ரோமர் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? அப்ப அனுப்பப்பட்டாதான் பிரசங்கம் பண்ண முடியும். பிரசங்கம் பண்ணாதான் அவங்க கேள்விப்பட முடியும். கேள்விப்பட்டாதான் அவங்க விசுவாசிக்க முடியும். விசுவாசித்தால் தான் அவர்கள் தேவனை தொழுது கொள்ள முடியும். இப்ப நம்முடைய சௌகரியங்களை விட்டு நம்ம என்ன செய்யணும்?
ஸ்டெப் எடுத்து வைக்கணும், கால் எடுத்து வைக்கணும். நம்ம அவங்க மொழிகளையெல்லாம் கற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் இந்த அடிமைக்குள்ள ஒரு பாரத்தை கொடுத்தபடினால அந்த பாடலை, ஹிந்தி பாடல் ஒன்றை கற்றுக்கொண்டேன். இன்னும் சில பாடல்களை நானே யூடியூப்ல போட்டு போட்டு கற்றுக்கொண்டு வருகிறேன். சில ஹிந்தி வார்த்தைகளை கற்றுக்கொண்டு வருகிறேன். அதுல ஒரு பாடலை பாடுறேன். துனியா கே கோனே கோனே மே गूंज रहा यीशु का नाम, दुनिया के कोने कोने में गूंज रहा यीशु का नाम, कैसा प्यारा यीशु का नाम, दुनिया में हालेलुया, कैसा प्यारा यीशु का नाम, दुनिया में हालेलुया। உலகம் முழுவதும் இயேசுவின் நாமம் சொல்லப்பட வேண்டும். அவர் எவ்வளவு அன்பானவர், அவருடைய நாமத்தை நாம் சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த பாடலினுடைய அர்த்தம். அல்லேலூயா. அப்படியே நம்ம எல்லா மொழி பேசுகிறவர்களையும் நாம் சந்திக்க வேண்டும் பிரியமானவர்களே. அதை விட என்ன பெரிய வேலை இருக்கு? அல்லேலூயா. நம்ம ஒருவேளை அமெரிக்கா போறோம், அல்லது ஜப்பான் போறோம், அல்லது இத்தாலி போறோம், அங்க நமக்கு ஒரு வேலை இருக்கு, பிள்ளைகளுக்கு ஒரு வேலை இருக்கு, அவங்க கூட போறோம்னா எல்லாம் அதற்கான எல்லாவற்றையும் நம்ம கற்றுக்கொள்கிறோமா இல்லையா? இந்த உலகத்தோடு அழிந்து போகிற காரியங்களுக்கு நம்ம அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமே. வீட்டுல ஒரு கல்யாணம்னா என்னெல்லாம் செய்யறோம், எவ்வளவு பிரயாசம் எடுக்கிறோம். ஒரு 24 மணி நேரத்துல 48 மணி நேரம் செய்யற வேலையை செஞ்சு முடிக்கிறோமா இல்லையா? அப்போ பரலோகம் வரை தொடர்கிற உறவு. அல்லேலூயா. நம்ம போய் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று திருப்பினா வசனம் சொல்லுகிறது, பரலோக ராஜ்யத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். அப்ப ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று திருப்பும் போது ஏராளமான பாவங்கள் மூடப்படுகிறது. அந்த மனிதன், அந்த மனுஷி செய்த ஏராளமான பாவங்கள் மூடப்படுகிறது. அன்பு திரளான பாவங்களை மூடும். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் அன்பு சகல பாவங்களையும் மூடும். அவங்க ரட்சிக்கப்படுவாங்க, அவங்க நரகத்துக்கு போக மாட்டாங்க, அவங்க பரலோகத்துக்கு வருவாங்க. எவ்வளவு பெரிய சந்தோஷம்! உங்களுக்கும் எனக்கும் கிடைத்திருக்கிற இந்த சிலாக்கியத்தை உலகம் பெற வேண்டாமா? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறது. சென்னை டயசிஸ்ல சிஎஸ்ஐ திருச்சபைகளிலே இது மிஷனுக்கான மாதம், சுவிசேஷம் நற்செய்தி அறிவிக்கிற மாதம். இந்த மாதத்துல நம்ம அருகில் இருக்கிற அனைவருக்கும், அனைத்து ஜாதிகளுக்கும், அப்படின்னா என்ன அர்த்தம்? லாங்குவேஜ். ஜாதிகள்னா நம்ம ஜாதி கிடையாது, இது வந்து லாங்குவேஜ் குரூப்ஸ், பீப்புள் குரூப்ஸ். அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? பிரசங்கம் பண்ணணும். ஒவ்வொரு திருச்சபையிலும் நாம் இதற்காக பிரயாசம் எடுக்க வேண்டும். எல்லாரும், not only mainline churches, எல்லாருமே என்ன செய்யணும்? அருகில் இருக்கக்கூடிய மற்ற மொழி பேசுகிறவர்களுக்கு நாம் சுவிசேஷத்தை முந்தி பிரசங்கம் பண்ண வேண்டும். இது நம் மீது விழுந்த கடமையா இருக்கிறது. அதனால சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதை குறித்து மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை.
இது என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். ஆமென். பிரசங்கம் பண்ணுவோம், அறிவிப்போம், இயேசுவினுடைய அன்பை அறிவிப்போம், ஜனங்களை நல்வழிப்படுத்துவோம், சமாதானத்தை கூறி பிரசித்தப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? ஏசையா, அல்லேலூயா, என் ஏசையா, அல்லேலூயா, என் ஏசையா, அல்லேலூயா, என் ஏசையா, அல்லேலூயா. இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எவ்வேளையும் ஐயா நீர்தானே, எவ்வேளையும் ஐயா நீர்தானே, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா, அல்லேலூயா, என் ஏசையா, அல்லேலூயா, என் ஏசையா, ரபஹஷியா கரபலகரபா, அல்லேலூயா, என் ஏசையா, அல்லேலூயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, இந்த கால வேளையில தேவ சமூகத்திலே வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எத்தனை நல்லவர், நீர் எத்தனை பெரியவர், நீர் எத்தனை பரிசுத்தர், நீர் எங்கள் மீது நினைவாய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய அன்புக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக, உம்முடைய தயவுக்காக, உம்முடைய காருண்யத்துக்காக, உம்முடைய மனதுருக்கத்துக்காக. ரபகல சகரபலகரதடகர.
நன்றி ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி இயேசு சுவாமி, நன்றி ஐயா, நன்றி அப்பா. உண்மை அல்லாமல் எங்களுக்கு யாரும் இல்ல ஆண்டவரே. நீங்க போதும் ஆண்டவரே, நீங்க போதும் அப்பா, நீ போதும் ஆண்டவரே. நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த சந்தோஷத்தை, உம்மை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற உம்மை, உம்முடைய ரட்சிப்பை, உம்முடைய விலையேற பெற்ற ரட்சிப்பை ஆண்டவரே, இந்த உலகத்திலே ஒருவர் கொடுக்க முடியாத அந்த சமாதானம், நாங்கள் அனுபவிக்கிற அந்த சந்தோஷத்தை எங்களோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நாங்கள் கொடுத்து விட, ஒவ்வொருவரும் சமாதானம் உள்ள, சந்தோஷம் உள்ள, நிம்மதியான வாழ்க்கையை வாழுவதற்கு வழியை காண்பித்து விட எனக்கும் எங்களுக்கும் கிருப தாங்க, கிருப தாங்க அப்பா. இதோ எங்களை தேடி வந்து எங்கள் நடுவுல குடியிருக்கிற ஆண்டவரே, மற்ற மொழி பேசுகிற ஜனங்களுக்கு உம்மை நாங்கள் சொல்லுவதற்கு ஏசையா கிருப தாங்க, கிருப தாங்க, கிருப தாங்க, கிருப தாங்க. துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம் ஐயா. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a wonderful day.